வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் காலத்தில் அதிகமாக சாப்பிட்ற ஒரு ஐட்டம்னா கம்மங்கூழ் தான். வாங்க, வீட்லேயே குக்கரில் ஈஸியாக எப்படி கம்மங்கூழ் செய்யலான்னு பார்க்கலாம். மொட்டு கம்பை ரெண்டாக உடச்சி கம்பு குருணையாக கொடுப்பாங்க. அந்த குருணை கடையிலிருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு குருணை எடுத்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு கழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் கம்பு குருணைக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் இது போல் நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வந்ததையும் ஒரு டம்ளர் நீங்கள் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் பத்தலினா கடைசியாக நாம் வந்து சேர்த்துக்கலாம். அந்த 10 நிமிஷம் ஊறி இருக்கிற கம்பு குருணையை இது போல் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க, கட்டி இல்லாமல். ஒரு 10-15 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது போல் பால் பொங்குற மாதிரி பொங்கி வரும். இந்த ஸ்டேஜில் குக்கர் விசில் வந்து போட்டு நீங்கள் ஒரு 4 விசில் இல்லைன்னா 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 5 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் லிக்விட் ஆட்டத்தான் இருக்கும். ஒரு 4-5 மணி நேரம் அப்படியே நம்ம வந்து வச்சுட்டோம்னா நல்லா கம்மங்கூழ் பதத்துக்கு அந்த கெட்டியாக வந்து வந்துடும். இங்கே பாருங்கள், அடியில் எல்லாம் அடி பிடிக்கவே இல்லை. கம்பு குருணை ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி எல்லாம் உறிஞ்சி இது போல் கெட்டியாயிடுச்சு. உங்களுக்கு தேவையான சைஸில் உருண்டைகளாக பிடிச்சி தண்ணியில் அந்த உருண்டைகளை போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். தேவையான பொழுது ஒரு உருண்டையை எடுத்து போட்டு பாலோ தயிரோ ஊற்றி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான சைடு வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆகிடும். எங்கள் வீட்டில் கம்மங்கூழ் செஞ்சிட்டோம்னா பாப்பா 2 பேத்துக்கும் ஸ்கூலுக்கு, அப்புறம் ஹஸ்பண்டோட ஆஃபீஸ்க்குமே வாட்டர் பாட்டில் ஊற்றி கொடுத்து விட்டுருவேன்.